திருமயம் அருகே பனையப்பட்டியில் உள்ள நொண்டி அழகன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே பனையப்பட்டியில் உள்ள நொண்டி அழகன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்துசாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும், விக்னேஸ்வரர் பூஜை, லட்சுமி பூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 5 கால யாகசாலை பூஜை நடைபெற்று வந்த நிலையில் இன்று 6ஆம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித தலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜை செய்த சிவாச்சாரியார்கள் பின்னர் புனித நீரை தலையில் சுமந்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். பின்னர் கோவில் கோபுரத்தை சுற்றி கருட பகவான் வட்டமிட கலசத்தில் புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கும்பத்தில் தண்ணீரை ஊற்றி கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தனர். இதில் அப்பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த நிலையில் புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை ஒட்டி பனையப்பட்டி காவல் ஆய்வாளர் சிவசுப்பிரமணியன் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. என் நார பறக்காத, நார பறக்காத 48 மடையாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம்
பாட்டு.
கருட பகவான் வந்துட்டாரு பாருங்க. இதோ அங்க பாருங்க, மேல. மேல பாருங்க எல்லாருமேமா, மேல பாத்துருங்க எல்லாருமே. பீம ருத்ராணி தேவதாசனாதமா பீம ருத்ராணி தேவதா மூர்த்ததே நமாஹ. பீம ருத்ராண்யே நமாஹ. ஞாசாதிகம் விதாத ஈசான மூர்த்தாதரமா மூர்த்தனே தத்புர ருத்ராதரமா பாகு காவோரோபாதாபுக்ஷேத பிராமண சந்திரமா மனசோ ஜாதः சச்சோ சூரிய.
ஏய் ஏய், கீழே உட்காரியா. ஏய்,
மேல தீபாராதனை எல்லாருமே பார்த்துருவோம். மேல தீபாராதனை சகலமாத்தியம். ஓம் சர்வஸ்யாத்மே சர்வஸ்வரூபை சர்வமேவ தேவாப்னோதி சர்வம் ஜெகத் கர்ப்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி.